ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இந்துக்களோட கோவில்களில், இந்துக்களோட திருவிழாக்களில், இந்துக்களோட பண்டிகைகளில் சொற்பொழிவாற்றி அது மூலமாக தன்னோட புகழையும் வருமானத்தையும் தன்னோட அந்தஸ்தையும் ஏற்றிக்கிட்ட திரு சுகி சிவம் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஆகச்சிறந்த திராவிட பேச்சாளராக மாறியிருக்காரு. இப்போ சமீபத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழனி கோவிலில் கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது, அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொந்தளிச்சிருக்காருங்க மனுஷன். ஆனால் அவருக்கு நமக்கு வாழ்க்கை கொடுத்த இந்துக்களுக்கு அந்த கோவிலில் பிரசாதம் ஊசி போனதை கொடுத்துருக்குறாங்களே, அதை பற்றி கேள்வி கேட்போன்னு தெரியலையா? பழனி கோவிலில் முருகனுக்கு இதானது அந்த காவடி எடுத்துகிட்டு வரப்ப அந்த கொட்டு மோளம் கொட்டிட்டு வர்றது, மோளம் அடிச்சுட்டு வர்றது, அரவர கோஷம் போடுறது, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களே, அதை பற்றி கேள்வி கேட்க தெரியலையா அவருக்கு? பழனி கோவிலில் காவடி எடுத்துட்டு வந்த ஒரு பக்தரை அங்கே இருக்கிற ஊழியர்கள் தாக்கி மண்டை உடஞ்சி news வந்துச்சு, அதை பற்றி அவருக்கு அக்கறை இல்லையா? அப்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ இந்துக்களுக்கு வந்து நடக்கிறதுக்கெல்லாம் நான் கேள்வி எழுப்ப மாட்டேன். அதே இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா மாற்று மதத்தில் இருக்கவங்களுக்குன்னா உடனே துண்டை உதறி தோளில் போட்டு நாங்கள் ஓடி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட திராவிட பேச்சாளர், திராவிட அரசியலை வந்து ரொம்ப அழகாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறீங்க, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு யார் சொன்னாலும் இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்கு காரணமே என்னன்னா ஜாதியை ஒழிக்கக்கூடாதுங்கிறதான். எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புங்க. குலதெய்வ வழிபாடை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன முதல் ஆன்மீக பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் உலகத்திலே நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா இன்னும் நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன தெரியுமா சொல்லுவீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற முப்பாட்டன் தாத்தன் ஃபோட்டோலாம் எடுத்து போட்டுருங்க, அவங்க பேரை படிச்சீங்கன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன ஜாதின்றது ஞாபகம் வந்துடும் அப்படின்னு அடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களா? குலதெய்வ வழிபாடு எதுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அப்போது நீங்கள் மதமாற்ற ஏஜென்ட்டுகள்கிட்ட நீங்கள் வந்து பைசா வாங்கியிருக்கிறீங்களா? இல்லை மதமாற்ற சக்திகளுக்கு நீங்கள் துணை போறீங்களா? அவங்க தான் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உனக்கு வந்து குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா வருஷம் ஆனால் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வைக்கணும், நீ வந்து குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், காது குத்தணும்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், வீட்டில் ஒரு நல்லது கல்யாணம்னா குலதெய்வம் கோயிலுக்கு முதல்ல பத்திரிக்கை வைக்கணும். இப்படி அந்த நம்மளோட சனாதன தர்மத்தோட இந்து தர்மத்தோட ஒட்டி அந்த குலதெய்வத்துக்கும் அவனுக்கும் ஒரு பிணைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதை கட் பண்ணணும் அப்படின்னா தான் அந்த மதமாற்றவங்க முதல்ல என்ன சொல்றீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க? குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிற உலகத்திலேயே மிக முதல் நீங்களாக தாங்க இருப்பீங்க ஆன்மீக சொற்பொழிவாளர். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்துக்கள் முதல்ல விழிப்படையணும். இவங்கெல்லாம் எப்படின்னா கடவுளே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்கள கூட நீங்கள் நம்பிடலாம். இந்த மாதிரி நமக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் ஒரு ஆன்மீகவாதி, பேரை சிவம்னு சுகி சிவம்னு வச்சுக்கிட்டு நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளன், கடவுள் இறை அறிவு எல்லாருக்கும் பரப்புறேங்கிற பேர்ல நமக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் HIV virus மாதிரி டேஞ்சரானவங்க. ஏன்னா HIV virus என்ன பண்ணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளையணுக்கள், அந்த வெள்ளையணுக்கள் போனவே தன்னை உருமாற்றம் பண்ணிக்கிட்டு நம்ம உடம்புக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ வெள்ளையணுக்கள் என்ன பண்ணும்னா, இது வைரஸ்னே தெரியாம அதை விட்டு வச்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த வைரஸ் என்ன பண்ணும்னா, அந்த வெள்ளையணுக்களை போய் அடிச்சு காலி பண்ணும்.
அப்போ நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னே தெரியாம நம்ம கம்ப்ளீட்டா வந்து பலவீனம். அதனாலதான் HIV வந்து மிகப்பெரிய உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா நம்மளோட சனாதன தர்மத்தோட HIV உயிர்கொல்லி கிருமிகள் இவங்கெல்லாம். எதற்காக நீங்க ஒரு ஆன்மீகவாதினா தன்னை நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளன்னா நீங்க அந்த வேலையை மட்டும் செய்யுங்க, கடவுளை பரப்புங்க, கடவுளை பத்தி பேசுங்க, அதை மட்டும் செய்யுங்க. இல்லையா இல்லைங்க நான் வந்து ஒரு திராவிட பேச்சாளன் அப்படின்னு சொல்லி அந்த அடையாளத்தோட நீங்க போய் அந்த பேச்சை பேசுங்க. அப்போ உங்களை யார் கூப்பிட போறா? எதற்காக எங்க கோயில்களுக்குள்ள நுழைஞ்சிட்டு தன்னை ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக அடையாளம் காமிச்சுக்கிட்டு எங்க இந்து மக்கள் கொடுத்த வாழ்வு இன்னைக்கு உங்களுக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அந்த திமிரில் தான் நீங்க இன்னைக்கு வந்து ராமசாமியையும் பெரிய மகா பெரியவரையும் ஒத்து பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வருது. உங்களுக்கே தெரியணுங்க, ஒரு சராசரி வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு நீங்க ஒரு மகா பெரியவா வந்து ஒரு பெரிய சத்குரு, ஒரு பெரிய குரு, அதெல்லாம் விடுங்க. தனி மனித ஒழுக்கம் அதை யோசிச்சு பாருங்க. தன் வாழ்நாள் முழுக்க இந்த தேசத்துக்காக ஒரு சந்நியாசம் பிரம்மச்சரியமா வாழ்ந்த ஒரு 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 மகத்தான மனுஷன் எங்க இருக்காரு? நீங்க இங்க வந்து ஒரு சொத்து போயிடக்கூடாதுன்னு எத்தனை வயசுல எத்தனை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை பொண்ணுங்களோட சுத்திக்கிட்டு வாயை திறந்தா சாக்கடை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷனோட போய் ஒரு தெய்வ நிலையில இருக்கிற ஒரு மனுஷனை ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வரும்? நீங்க எப்படி ஆன்மீக பேசலாம் இருக்க முடியும் சொல்லுங்க? அடுத்து இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? கோவில்களுக்கு எதனா ஒண்ணுன்னா என்னைக்காவது நீங்க கோவில்களுக்கு சார்பா நிக்கிறீங்களா? நீங்க எதுக்காக திராவிடத்துக்கு சார்பா போய் நிக்கிறீங்க அங்க? கேட்டா நீங்க வந்து நாங்க வந்து பெரிய பகுத்தறிவு. நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இங்க இந்து தர்மத்துல இல்லாத பகுத்தறிவு வேற எந்த இடத்துலயுமே கிடையாது, புரியுதுங்களா? அதனால நீங்க வந்து இந்து தர்மத்தை நீங்க அந்த அளவுக்கு ஆழமா படிச்சிருந்தீங்கன்னா எதற்காக நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்றதே ஒன்றும் புரியலை எங்களுக்கு. குலதெய்வ வழிபாடு கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இப்போ மகா பெரியவாவோட குலதெய்வம் வந்து சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் சொல்லி சொல்றாங்க. சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன்ல இருக்கவங்க பிராமணர்களுக்கு மட்டும்தான் அங்க குலதெய்வமா இருக்காங்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? இன்னைக்கும் பழனிமலை முருகன் எத்தனை பேரோட குலதெய்வம்? இன்னைக்கும் பழனிமலை முருகனுக்கு வந்து எங்க குடும்பத்தில இருந்து தான் பெண் எடுத்தாங்க, எங்க மூதாதையர்கள் தான் பெண் கொடுத்தாங்க அப்படிலாம் சொல்றாங்களே. அப்ப எங்க இருந்து ஜாதி வந்துச்சு? இல்ல மித்த மதங்கள்ல ஜாதியே இல்லையா? நீங்க சொல்லுங்க. மித்த மதங்கள்ல ஜாதியே இல்லைங்க. இந்த திருச்சபைக்கு போறவங்க அந்த திருச்சபைக்கு போகக்கூடாது, இந்த தர்கால இருக்கவங்க அந்த தர்காவுக்கு போகக்கூடாது, தர்கா வேற மசூதி வேற, இதுக்குள்ள எவ்வளவு இருக்கு? இதெல்லாம் உங்களுக்கு பேச தைரியம் இருக்கா? பேச வேண்டாங்க. அவங்க அவங்களோட பிரச்சனை அவங்கவுங்க பாத்துக்குவாங்க. நீங்க இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சனாதன தர்மத்துல மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வேஷத்தை நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா பாமர மக்கள், ஏழை மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு விஷயம் தெரியாது. இன்னைக்கு ஒரு இந்து இருக்காங்கன்னா தனக்கு பிடிச்சிருக்கா, தனக்கு பிடிச்ச ஒரு கோயிலுக்கு போவாங்க, சாமியை கும்பிடுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, அவ்வளவுதான். மித்த மதத்துல என்ன நடக்குதுன்னு எந்த இந்துவும் தோண்டி துருவி பாக்குறதில்ல. இன்னும் சொல்ல போனா நிறைய இந்துக்களுக்கு வந்து இத்தனை ஜாதி பிரிவு இருக்கா, முஸ்லீம்கள்ல வந்து இத்தனை ஜாதி பிரிவு இருக்கான்ற உண்மையே தெரியாதுங்க. நீங்க சொல்றதெல்லாம் அப்பாவியா நம்பிக்கிட்டு இருக்க இந்துக்கள் தானே நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நீங்க திரும்ப திரும்ப இந்துக்கள்கிட்ட என்ன நம்ப வைக்கிறீங்க? இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்கு, இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதிய பாகுபாடு இருக்கு அப்படின்னு. நீங்க சனாதன தர்மத்துல இந்து மதத்துல எங்க யார் ஜாதியை ஃபாலோ பண்ணது? உங்களை மாதிரி சில புல்லுருவிகள் தங்களோட சுயநலத்துக்காக அப்பாவி மக்களை வந்து அடிமைப்படுத்தி தங்களுக்கு கீழே வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? அங்க வந்ததுதான் பிரச்சனை. இந்து தர்மம் எந்த காலத்திலையும் ஏற்றத்தாழ்வுகளை போதிக்கல, எந்த காலத்திலையும் வந்து இந்த ஜாதி நீ இந்த ஜாதின்னு மட்டப்படுத்தி வைக்கல. இன்னைக்கு இங்க இருக்கிற சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் தான் அதுக்கெல்லாம் உதாரணம். சிவன் கோவில்ல இருக்கிற அத்தனை நாயன்மார்கள் எல்லா ஜாதியையும் சேர்ந்தவங்களும் தான் இருக்காங்க. அதே போல இங்க இருக்கிற ஆழ்வார்கள் எல்லாரும் பிராமணர்கள் கிடையாது. பெருமாள் கோயில்ல இருக்கிற ஆழ்வார்கள் எல்லாரும் பிராமணர்கள் கிடையாது, அனைத்து ஜாதியை சேர்ந்தவங்களும் தான் அங்க இருக்காங்க. அப்போ நீங்க எதை வச்சு இங்க வந்து இந்து தர்மம் வந்து ஜாதி மதத்தை வந்து போதிக்குது, ஜாதியை ஏற்றப்பாடு இருக்கு, குலதெய்வத்தை கும்பிட்டா உனக்கு ஜாதி வந்துரும், ஜாதி அடையாளம் வந்துரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்ப எப்பேற்பட்ட மதமாற்ற ஏஜென்டா நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கிறத இந்து மக்கள் முதல்ல உணரணும். இனி எந்த இந்து கோவில்களுக்கும் பண்டிகைகளுக்கும் திருவிழாக்களுக்கும் சொற்பொழிவாற்ற உங்களை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நாங்க ஆணித்தரமா தெரிவிச்சுக்கிறோம்.